சத்யவதியின் புதல்வர்களில் ஒருவனான சித்ராநாதன் கந்தர்வன் ஒருவனுடன் நடைபெற்ற போரில் அவனால் கொல்லப்பட்டான் அவனுக்கு புதல்வர்கள் யாரும் இல்லாததால் அவனது தம்பி விசித்திர வீரியன் அடுத்ததாக முடிசூட்டி கொண்டான் இளம் வயது என்பதால் அவன் உரிய பருவத்தை அடையும் வரை பீஸ்மர் தனது நேரடி கண்காணிப்பில் ஆட்சியை நடத்தி வந்தார் விசித்திர வீரியன் வாலிபன் ஆனதும் அவனுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தார்கள் காசிராஜனின் மூன்று மகள்களுக்கு சுயமரம் நடப்பதை பற்றி கேள்விப்பட்ட பீஸ்மர் ஒரு தேரில் ஏறி சுயமரம் நடக்கும் இடத்திற்கு சென்றார் சுயமரத்தில் கலந்து கொள்ள வேண்டி கலிங்கம் கோசலம் புண்டரம் பங்கம் என பல தேசத்து ராஜகுமாரர்கள் அங்கு வந்திருந்தார்கள் காசிராஜனின் மகள்கள் பேரழகு என்பதால் அங்கு போட்டி அதிகமாகவே இருந்தது சத்திரியகுலத்தில் பீஸ்மரின் புகழ் அனைவருக்கும் தெரியும் அவர் திருமணம் செய்ய மாட்டேன் என்று சபதம் செய்ததும் அனைவருக்கும் தெரியும் எனவே அவர் சுயமரத்தை கலந்து கொள்ள விரும்பவில்லை சுயமரத்தை பார்வையிட மட்டுமே வந்திருக்கிறார் என்று நினைத்தார்கள் ஆனால் சுயமரத்திற்கு பீஸ்மரம் தனது பெயரை கொடுத்தார் இதனால் மற்ற ராஜகுமாரர்கள் ஏமாந்தார்கள் பீஸ்மர் கல்வியறிவு மிகுந்தவர் ஆனால் வயதானவர் கிழவரவனை ஒருத்து இந்த சுயமரத்தில் என்ன வேலை இருக்கப் போகிறது என்று நினைத்தவர்களுக்கு இந்த தகவல் அதிர்ச்சியை கொடுத்தது தன் ஆயுள் முழுவதும் பிரம்மச்சரிய விரதம் கொண்டிருப்பேன் என்று சத்தியம் செய்த இவர்கள் ஏன் இங்கு வந்திருக்கிறார் என்று நினைத்தார்கள் அனைவரும் பீஸ்மரை ஏளனம் செய்தார்கள் விவாகத்திற்கு இருந்த மூன்று கண்ணீரும் கிழவரான பீஸ்மரை பார்த்தார்கள் தன்னை கண்டு காசிராஜனின் மகள்கள் விலகிச் சென்றதை பார்த்த பீஸ்மர் கடும் கோபம் கொண்டார் அந்த காலத்தில் மன்னர்கள் வழக்கப்படி வாருங்கள் போருக்கு என்று சபையில் கூடியிருந்த மன்னர்களை பார்த்து அரைகூவி அழைத்தார் தனி ஒருவராக பீஸ்மர் தன்னை எதிர்த்து போரிட்ட அனைவரையும் புரட்டியடித்தார் பின் காசிராஜனின் மூன்று மகள்களையும் தன்னுடைய தேரில் ஏற்றி கொண்டு அஸ்னாபுரம் நோக்கி விரைந்தார் அப்போது சௌபல நாட்டு மன்னன் சால்வன் பீஸ்மையை தொடர்ந்து சென்று அவரை தடுத்தான் காசிராஜனின் மகள்களில் மூத்தவளான அம்பை மட்டும் அந்த மன்னனை தனது மனதில் பறித்திருந்தாள் இருவருக்கும் கடும் போர் நிகழ்ந்தது கனூர் வேகத்தில் பீஸ்மர் கரை கண்டவர் என்பதால் போரில் சால்வன் தோற்று தோற்றுப்போனான் ஆனால் காசிராஜனின் மகள்களில் வேண்டுதலுக்கு இணங்க சால்வனை உயிருடன் தப்பப்போக விட்டார் பீஸ்மர் காசிராஜனின் மகள்களுடன் அஸ்னாபுரத்தை பீஷ்மர் சென்றடைந்தார் மூன்று கண்ணியரையும் விசித்திர பணம் செய்து வைப்பதற்கான ஏற்பாடுகள் வேகமாக நடைபெற்றன திருமண பந்தலில் அனைவரும் கூடியிருக்கும் சமயத்தில் மணமகள்களில் மூத்தவரான அம்பை பீஸ்மரை நோக்கி சிரித்துக்கொண்டே கங்காபுத்திரரை தர்மநெறி அறிந்தவரை சௌபுள நாட்டு மன்னன் சால்மனை என் மனதில் கணவனாக கொண்டு விட்டேன் ஆனால் நீர் என்னை மலாத்காரமாக காரமாக கொண்டு விட்டீர் சாஸ்திரம் அனைத்தும் அறிந்த நீர் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யலாம் என்று கூறினாள் பந்தலில் இருந்தபடி அம்பை இவ்வாறு கூறியதும் பீஸ்மர் அவளது கூற்றை ஒப்புக்கொண்டு தக்க துணையை நியமித்து அவளை சௌகுல நாட்டின் மன்னன் சால்மனிடம் அனுப்பி வைத்தார் பின் அவளது இளைய சகோதரிகளான அம்பிகை மற்றும் அம்பாளிகை ஆகிய இருவரையும் தன் சகோதரனான விசித்திர வீரியனுக்கு மனம் செய்து வைத்தார் பீஸ்மரால் சகோபல நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்ட அம்பை தன் மனம் கவர்ந்தவனான சால்மனிடம் நான் உங்களைத்தான் விரும்பினேன் இதனை அறிந்த பீஸ்மர் என்னை தங்களிடம் அனுப்பி வைத்தார் என்னை நீங்கள்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டாள் இவ்வாறு அம்பை கூறியதும் சால்மன் பல மன்னர்கள் சூழ்ந்திருக்க பீஸ்மர் என்னை வென்று உன்னை கவர்ந்து சென்றார் அதனால் உன்னை நான் ஏற்க முடியாது அதனால் அவரிடமே திரும்பிச் சென்று அவரின் ஆணைப்படி நீ நடந்துகொள் என்று கூறி அவளை திருப்பி அனுப்பிவிட்டான் ஏமாற்றத்துடன் அஸ்னாபுரத்திற்கு திரும்பி வந்த அம்பை பீஸ்வரிடம் சகபல நாட்டில் நடந்தவற்றை கூறி வருத்தப்பட்டாள் அதை கேட்ட பீஸ்வர் விசித்திர வீரியனிடம் தம்பி அம்பியை சால்மன் இருக்காமல் திருப்பி அனுப்பியுள்ளான் இனி இவளை நீ மணந்து கொள்ள உனக்கு எந்தவொரு தடையும் இல்லையே என்று கேட்டார் அதற்கு அவள் தமையனாரே வேறொருவன் மீது மனம் செலுத்திய ஒருத்தி அவனையே விவாகம் செய்து கொள்ள விரும்பிய ஒருத்தியை அவன் ஏற்க மறுத்ததால் நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா அது என்னால் முடியாது என்று கூறி மறுத்துவிட்டான் இதனால் மேலும் வருந்திய அம்பை வேறு கதி எனக்கு இல்லை அதனால் நீரே என்னை மணந்து கொள்ள கடமைப்பட்டவர் ஆவே என்று பீஷ்மரை வற்புறுத்தினாள் நிச்சயம் உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள முடியாது ஒருபோதும் நான் செய்த சத்திய வாக்கை பொய் என்று குறித்திட மாட்டேன் என்று கூறி விசித்திர வீரியனை மீண்டும் அம்பையை மனம் செய்துமாறு வற்புறுத்தினார் ஆனால் விசித்திர வீரியனோ திருமணம் செய்து கொள்ள மறுத்துவிட்டான் பீஸ்மர் அம்பையிடம் பெண்ணே உன் மனம் விரும்பி ஏற்ற சால்வனிடமே இதற்கான தீர்வை கேட்டுக்கொள்வாய் என்று உழைத்து அவனிடம் செல்லுமாறு கூறினார் ஆனால் சால்வனிடம் மீண்டும் சென்றிட வைக்கப்பட்ட அம்பை பீஸ்மரிடமே பலவாறாக கூறி வற்புறுத்தினாள் மேலும் அவள் பீஷ்மர் மனையை விட்டு அகலப் போவதில்லை என்று உதைத்து அங்கேயே பல ஆண்டுகளாக இருந்தாள் ஆனாலும் அவளது கோரிக்கையை பீஸ்மர் ஏற்க மறுத்துவிட்டார் இதனால் மீண்டும் சால்வரிடம் அம்பை திரும்பிச் சென்று தன் நிலையை கூறி தன்னை ஏற்குமாறு வேண்டினாள் ஆனால் அவனோ மாற்றான் கவர்ந்து சென்ற கண்ணியை நான் திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று முடிவாக மறுத்துழைத்து முன் போலவே அவளை அஸ்னாபுரத்திற்கு அனுப்பி வைத்தான் இவ்வாறு பீஸ்மரிடமும் சால்வரிடமும் இருந்து பலமுறை அலைந்து அலைந்து மனம் நொந்து போனால் அம்பை தன் நிலைக்கு பீஷ்மர் தான் காரணம் என்று கருதி அவர் மீது கடும் கோபம் கொண்டார் பல நாடுகளுக்கு சென்று அம்பை இது பற்றி முறையிட்டு வருந்தினாள் தனக்கு ஏற்பட்ட அவமானத்திற்காக பீஷ்மரை எதிர்த்து போரிட்டு அவரை கொல்லுமாறு ஒவ்வொரு மன்னரிடமும் சென்று அம்பை வேண்டினாள் ஆனால் பீஸ்மர் பற்றி முற்றிலும் அறிந்திருந்த அவர்கள் யாருமே அம்பையின் வேண்டுகோளுக்கு செவிசாரிக்கவில்லை முடிவாக கானகம் சென்ற அம்பை சண்முக பெருமானை எண்ணி கடும் தவம் புரிந்தார் முருகப்பெருமானிடம் அந்த மாலையை பெற்ற அம்பை தன் எண்ணத்தை நிறைவேற்றிக்கொள்ள ஒவ்வொரு அரசனிடமும் சென்று மன்னா இந்த மாலை முருகப்பெருமானால் எனக்கு கொடுக்கப்பட்டது இந்த மாலையை அணிந்து பீஸ்மரையை கொள்ள வேண்டும் என்று கேட்டாள் ஆனால் எவருமே பீஸ்மரை பகைத்துக் கொள்ள துணிவு வரவில்லை முடிவில் திருபதராஜனிடம் சென்று அம்பை கோரிக்கை வைத்தார் ஆனால் அவனும் அவளது கோரிக்கையை ஏற்க மறுத்துவிட்டதால் தான் முருகப்பெருமானிடம் பெற்ற அந்த மாலையை அவனது அரண்மனை வாயிலில் விட்டுவிட்டு காடு புகுந்தாள் அங்கிருந்த சில முனிவர்களிடம் சென்ற அம்பை அஸ்னாபுரத்தில் பீஷ்மரால் ஏற்பட்ட அவமானத்தை கூறி வருத்தப்பட்டான் அதற்கு அவர்கள் அம்பியை மனம் தளர வேண்டாம் பரசுராமரிடம் சென்று நீ முறையிடு அவர் உனக்கு வேண்டியவற்றை செய்வார் என்று யோசனை சொன்னார் அதன்படியே பரசுராமரிடம் அம்பே சென்றால் அவளது முறையீட்டை கேட்ட பரசுராமர் அவள் மீது இரக்கம் கொண்டு என்னை நான் சால்வனிடம் சொல்லி உன்னை மணந்து கொள்ளுமாறு சொல்ல வேண்டுமா அது என்னால் முடியும் என்று சொன்னார் அதற்கு அம்பை தவத்தில் சிறந்தவரே வேண்டாம் நீர் பீஸ்மருடன் போரிட்டு அவரை கொல்ல வேண்டும் நான் தங்களிடம் வேண்டுவது என் திருமணம் அல்ல பீஸ்மரின் மரணம் ஒன்றே நான் வேண்டுவது என்று கூறினாள் சத்ரியர்களின் சத்குருவாக விளங்கும் பரசுராமர் பீஸ்மருடன் போர் புரிய வேண்டி சென்றார் இருவருக்கும் கடும் போர் நடந்தது இருவரும் ஒருவருக்கொருவர் சமமான வீரர்கள் என்பதால் வெகு நாட்களுக்கு போர் நடந்ததே ஒழிய நின்றபாடில்லை முடிவில் பரசுராமர் வீஸ்மரை தன்னால் வெல்ல முடியாது என்று உணர்ந்து அம்பையிடம் பெண்ணே என்னால் முடிந்தவரை போரிட்டும் வீஸ்மறை வெல்ல முடியவில்லை நீ அவரை சரணடைய வேண்டியதுதான் என்று கூறி அந்த இடத்தை விட்டு அகன்று சென்றார் பரசுராமர் தன் வேண்டுகோள்படி படி கொல்லவில்லை கொள்ளவில்லை என்றதால் அம்பையின் கோபம் மேலும் அதிகமானது தன் எண்ணம் நிறைவேற இமயமலைக்கு சென்ற அம்பை அங்கு சிவனை நோக்கி கடும் தவம் செய்தாள் அம்பையின் கடும் தவத்தை கண்டு மெச்சிய சிவன் அவள் முன்பாக தோன்றி அம்பையை இந்த பிறப்பில் உன்னால் வீசுவனை ஒன்றும் செய்ய முடியாது உன் அடுத்த பிறவியில் வீஸ்வர் உன்னால் மரணமடைவான் என்று கூறி மறைந்தார் இறைவன் இவ்வாறு கூறியதால் தாமதம் ஏதுமின்றி தான் மறுபிறவி எடுத்திட வேண்டும் என்று எண்ணிய அம்பை சிதையை அடுக்கி மூட்டினாள் கொழுந்து விட்டு எரிந்த அந்த சிதையில் அம்பை புகுந்து மரணத்தை தழுவினாள் இறைவன் அருளியபடி அம்பை துருபதராஜனின் மகளாக பிறப்பெடுத்தாள் சில ஆண்டுகள் கழிந்தன அருண் வாயிலில் எவரும் தீண்டிட பயந்தமையால் இன்னமும் தொங்கிக் கொண்டிருந்த மாலையை எடுத்து அதனை தன் கழுத்தில் தானே போட்டுக்கொண்டாள் உடனே துருபதராஜன் ஐயோ மகளை என்ன காரியம் செய்தாய் பீஷ்மருடைய விரோதத்தை சம்பாதித்து கொடுத்து விட்டாயே என்று பயந்து அலறினான் உடனே தன் மகளை அரண்மனையில் இருந்து வெளியேற்றி வனத்துக்கு அனுப்பினான் வனத்திற்கு சென்ற அம்பை அங்கு கடுந்தாவும் மேற்கொண்டாள் இதனால் ஆண் தன்மை கொண்டு சிகண்டி என்ற வீரனாக மாறினான்